안아안 안돼, <laughs>

जयवागे पुरुषत्बा जय अंबेडकर जय वागले भारत रत्न संविधान शिल्प डॉक्टर बाबा साहेब अंबेडकर जय वागले वागले जय जय वागले महानायक डॉक्टर बाबा साहेब अंबेडकर जय वागले वागले जय वालेवा भारत संविधान के जय वागले वाले महिला जय वागले वागले சாமியங்க பாருங்க ஹார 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 கோர பண்ணுங்க ஓடிடுங்க அங்க இறங்கு அங்க இறங்கு அங்க இறங்கு அங்க இறங்கு ஏய் இறே இறே பிரீதிங்க

கபண்டர் ஜெய் திகே ஜெய் கம்பீகே ஜெய் இடுபண்டே ஜெய் இடுபண்டே ஜெய் வசிமடேங்க ஜெய் வசிமடேங்க ஜெய் வசிமடேங்க ஜெய் விஷாடேங்க ஜெய் ஜனங்க ஜெய் கட் மாட்டலப்பா இங்க இங்க வந்து ஆவ வந்து ஆளே வந்து 진짜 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 진 பா பா சந்தீப் ভাই हां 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 இல்ல என்ன நீ ஏ شباب விジット பண்ணா இல்ல என்ன விジット டென்ஷன் இல்ல انا விジット تنس பண்ணي

वो मैंने कल ऊपर बैठा था वो बाबू आला हमको सुन लो हो जय जय हवा लडेंगे जय चला इधर आ कौन थी आना